அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும்.
देना चाहिए आदमी ला ऊपर जब यारे क्षेत्र
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
तो बेइज्जत नहीं
ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம்.
बड़ा पैसा
எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது.
इसी में
வீடு சூப்பரான வீடு.
ये ये
ஒரு சின்ன டைனிங் வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
तो तोर भाई तो
வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கில் தான் இருக்குது.
इतना कन तो इतना कन तो बाहर
வாடகை வந்து பதிமூணாயிரரூவா வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல்.
कभी बियट का पागल।
லொக்கேஷன் வந்து மதுரை மாடக்குளத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. காளவாசல் பைபாஸ் அந்த லைனில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.